தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில் ஒரு சரித்திர சிறப்புமிக்க கோவில். தஞ்சாவூரில் அமைந்துள்ள பெருவுடையார் கோவில் உலக புகழ் பெற்ற சோழ மன்னன் ராஜராஜ சோழன் ஆளும் காலத்தில் கிபி 1160 ஆண்டுகளில் கட்டப்பட்டது. இந்த கோவில் Brihadeeswarar கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. சைவ சமயத்தை முன்னிறுத்தும் இக்கோவில் சிவபெருமானை பிரதான தெய்வமாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் விமானம் கோபுரம் சுமார் 816 அடி உயரத்தில் பாறை கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இது உலகில் மிக உயர்ந்த கட்டிடம் என்ற பெயரையும் பெற்றுள்ளது. இந்த கோவில் முழுவதும் சிறந்த திராட்சில்பங்கள், சுவரோவியங்கள் மற்றும் தமிழ் கல்வெட்டுகள் கொண்டு நிரம்பியுள்ளது. சோழர்களின் கட்டிடக்கலை, தன்மை ஆகிய அனைத்தையும் மிக அழகாக பிரதிபலிக்கும் இந்த கோவிலில் அக்காலத்தின் இசை, நடனம், சமய மரபுகள் அனைத்தும் ஒன்றாக குழப்பமின்றி கலந்து காணப்படுகின்றன. பெரிய கோவிலின் முகப்பில் மிகப்பெரிய நந்தி சிலை உள்ளது. இது ஒரு மட்டை கல் மூலம் உருவாக்கப்பட்டு சுமார் 25 டன் எடையுடையது. மேலும் கோவிலின் சுவரில் ராஜராஜ சோழனின் அரசியல், கலாச்சாரம், தானங்கள் போன்றவை குறித்து கல்வெட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இக்கோவில் இன்று யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் பெரிய கோவில் சோழ அரசின் பொற்காலத்தை உணர்த்தும் ஓர் அற்புத நினைவு சின்னமாக தமிழரின் பெருமையை உலகுக்கு காட்டுகிறது. அதுபோல் தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில் ஒரு திராவிட கட்டிடக்கலையின் மிகச் சிறந்த உதாரணம். இந்த கோவில் முழுவதும் கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இதற்காக ராஜராஜ சோழன் திருநெல்வேலி, அரியலூர் போன்ற பகுதிகளில் இருந்து வலிமையான கிரானைட் கற்களை கொண்டு வந்தார். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த கற்கள் தஞ்சாவூரில் இயல்பாக கிடைக்காதவை. அவை நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் தூரத்திலிருந்து கொண்டு வரப்பட்டன என்பது அதன் கட்டுமானத்தின் பெருமையை காட்டுகிறது. இந்த கோவிலின் விமானம் கோபுரம் அதன் அடித்தளத்திற்கு வளைவாக இல்லாமல் நேராக மேலே செல்லும் அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. அதன் மீது ஒரு 80 டன் எடையுள்ள கலசம் வைக்கப்பட்டுள்ளது. இத்தகைய உயரத்திற்கு எப்படி அந்த கலசத்தை எடுத்துச் சென்றார்கள் என்பது இன்று வரை புரியாத புதிராகவே உள்ளது. இது அந்த காலத்தில் சோழர்களின் அறிவும் கட்டுமானத் திறனும் எவ்வளவு மேம்பட்டிருந்தது என்பதை நிரூபிக்கிறது. சுவரோவியங்கள் மற்றும் கல்வெட்டுகள். கோவிலின் உள் சுவர்களில் சோழ காலத்து சைவ சமய நிகழ்வுகள், ராஜராஜ சோழனின் சேனைகளின் வெற்றிகள் மற்றும் அந்நாளின் வாழ்க்கை முறைகள் பற்றிய ஓவியங்கள் காணப்படுகின்றன. இதற்கு மேலாக ராஜராஜ சோழன் அளித்த தானங்கள், கோவிலுக்கு நியமிக்கப்பட்ட மக்கள், பணியாளர்கள், அவர்களின் வேதநெறிகள் உள்ளிட்டவை பற்றிய விவரங்கள் கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டுள்ளன.
பராமரிப்பு மற்றும் பாரம்பரியத்துவம். இக்கோவில் சுமாரா 1000 ஆண்டுகள் கழித்தும் இன்னும் அசைக்க முடியாத கட்டுமானமாக திகழ்கிறது. இந்தியாவின் தொல்லியல் துறை ASI இந்த கோவிலை பாதுகாத்து பராமரித்து வருகிறது. இன்றும் பெருவுடையார் கோவிலில் தினசரி வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. வருடாந்திர திருவிழாக்கள், ஆருத்ரா தரிசனம், மகா சிவராத்திரி போன்ற பெருவிழாக்களில் ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகிறார்கள்.